செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் பாதுகாப்புத்துறை சார்பில் 100 நாள் செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஓய்வூதியம் குறித்து சென்னையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் திரு ஜெயசீலன் பங்கேற்று பேசிய உரை, சர்வதேச நெகிழிப்பை இல்லா தினத்தையொட்டி நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர்கள் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. பாதுகாப்புத்துறை சார்பில் 100 நாள் செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஓய்வூதியம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று சென்னையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசினார் பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் திரு ஜெயசீலன். அவர் பேசுகையில்,
மத்திய அரசாங்கம் 100 நாள் செயல் திட்ட முறைகளாக கடைபிடித்து வருகிறது. அந்த 100 நாள் செயல் திட்ட முறைகளில் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற பென்ஷனர்களுக்கு, அவர்களுடைய குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை களைவது குறித்து தீர்மானிக்கப்பட்டு, இந்த ஜூலை மாதம், அதாவது ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை 31ஆம் தேதி வரை டிஃபென்ஸில் உள்ள ஃபேமிலி பென்ஷனர்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை உடனடியாக தீர்த்து அவர்களுக்கு சேர வேண்டிய பென்ஷனை கொடுக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு இந்த ஃபேமிலி பென்ஷன் ஸ்பெஷல் கேம்பெயின் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தை ஜூலை 1ஆம் தேதி மத்திய அமைச்சர் டெல்லியில் தொடங்கி வைத்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தில் சிறப்பான முறையில் குறைகளை கேட்டு அவர்களுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கத்தோடு பலவிதமான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தில் எந்த மூலையில் எந்த இடத்தில் இருந்தாலும் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற குடும்ப ஓய்வூதியதாரர்களாக இருந்தால் உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கவில்லை என்றாலும் அல்லது அந்த ஃபேமிலி பென்ஷன் கிடைப்பதில் தாமதமாக இருந்தாலும், ஒரு வகையில் கிடைத்த அந்த ஃபேமிலி பென்ஷனில் குறைவாக கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்கன்னா, எனக்கு அதிகமாக வரணும், கம்மியாக கிடைக்குது, எனக்கு 2 பென்ஷன் வரணும், ஒரு பென்ஷன் தான் வருது, எனக்கு இந்த பென்ஷன் வாங்குறதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட்டு கொடுக்கணும்னு எனக்கு தெரியலை, என்கிட்ட ஒரு சில டாக்குமெண்ட் இருக்குது, எனக்கு சரியான வகையில் யாருமே கைடு பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் சரி, ஃபேமிலி பென்ஷன் சம்மந்தமான குறைகள் எதுவாக இருந்தாலும் இதுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் அரசாங்கம் ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது www.pgportal.gov.in/pension அப்படிங்கிற போர்ட்டலில் நீங்கள் உங்களுடைய குறைகளை பதிவு செய்யலாம். ஒரு வகையில் நீங்கள் போர்ட்டலில் பதிவு பண்ண முடியலை அப்படின்னு சொன்னால், இதுக்காக இந்த ஃபேமிலி பென்ஷன் கேம்பெயினுக்காக எங்கள் அலுவலகத்தில் ஒரு மொபைல் நம்பரில் நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு மொபைல் நம்பர் வச்சுருக்கோம். அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஃபேமிலி பென்ஷன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி அனுப்பினா போதும், நாங்களே உங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய குறைகள் என்ன என்பதை கேட்டு நாங்களே உங்களுக்காக சிபி கிராமில் எல்லாம் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுடைய குறைகளை தீர்த்து உங்களுக்கு தேவையான சேர வேண்டிய அனைத்து பென்ஷனையும் உங்கள் வீடு தேடி வருவதற்கு நாங்கள் உதவி செய்கிறோம். அந்த நம்பர் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. 8807380165. அதாவது 88 07 38 01 65. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபேமிலி பென்ஷன் அப்படின்னு டைப் பண்ணாலும் சரி, இல்லைன்னா வெறும் பென்ஷன் அப்படின்னு டைப் பண்ணாலும் சரி, உடனடியாக எங்கள் அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு உங்களுக்கு உதவுவார்கள். ஒரு வகையில் இந்த தொலைபேசி மூலமும் தொடர்பு பண்ண முடியவில்லை என்று சொன்னால் கூட அருகில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் போகலாம், இல்லைன்னா அருகில் உள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் போய் இது மாதிரி ஃபேமிலி பென்ஷனை நாங்கள் எங்களுக்கு குறைகள் இருக்குது, நாங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், இந்த மாதிரி ஸ்பெஷல் கேம்பெயின் போகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர்களும் உங்களுக்கு உதவி செய்வார்கள். போஸ்ட் ஆஃபீஸ், எஸ்பிஐ, எங்களுடைய அலுவலகம், இந்த மூன்று நிறுவனங்களிலும் இந்த ஸ்பெஷல் கேம்பெயின் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர எங்களுடைய சப் ஆஃபீஸ் எங்கெங்கே இருக்குன்னு சொன்னால் வேலூரில் இருக்குது, ஸ்பர்ஸ் சர்வீஸ் சென்டர்னு இருக்குது. அடுத்து வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்குது ஸ்பர்ஸ் சர்வீஸ் சென்டர். நாகர்கோவிலில் ஸ்பர்ஸ் சர்வீஸ் சென்டர் இருக்குது, அங்கேயும் போகலாம். ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த ஃபேமிலி பென்ஷன் சொல்கிறோம். அதாவது இராணுவத்திலிருந்து உங்களுடைய கணவனோ மகனோ வேலை செய்து ஓய்வு பெற்று இறந்துவிட்டால் அதனுடைய பென்ஷன் தாயாருக்கோ மனைவிக்கோ வர வேண்டும். ஒரு வகையில் அவர்களுக்கு பிறகு அவருடைய குழந்தைகளுக்கும் வர வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஒரு சில கண்டிஷன் எப்படின்னா, இப்போ மகள் வந்து கல்யாணம் ஆகாமல் அன்மேரிடாக இருந்தால் அவங்களுக்கும் கிடச்சிரும். குழந்தைகள் வந்து உடல் ஊனமுற்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் கிடைக்கும். இது போன்ற நிறைய கண்டிஷன்ஸ்கள் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஃபேமிலி பென்ஷனில் எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது ஒன்று. அடுத்து கிடைச்சிச்சா எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறது ரெண்டு. இல்லை கிடைக்காம டிலே ஆனால் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது மூணு. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
சர்வதேச நெகிழிப்பை இல்லா தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பொதுமக்களுக்கு மஞ்சப்பை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி பல மாவட்டங்களில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி குறித்து திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் கூறுகையில்,
ஒருமுறை மட்டும் பயன்படுத்தி தூக்கி எறியும் பிளாஸ்டிக் பொருட்களால் ஏற்படும் பாதிப்பு குறித்தும் மற்றும் பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துவதை தவிர்த்து அதற்கு மாற்று வழிகள் குறித்தும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 3ஆம் தேதி சர்வதேச நெகிழிப்பை இல்லா தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் திருப்பூர் வடக்கு இணைந்து சர்வதேச நெகிழிப்பை இல்லா தினத்தை கடைபிடிக்கும் பொருட்டு மீண்டும் மஞ்சப்பை விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் தலைமையில் திருப்பூர் ஜெய்வாபாய் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1500க்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு மஞ்சப்பை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் முனைவர் செந்தில்குமார், மாவட்ட கல்வி அலுவலர் ஆனந்தி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரிஷ்.
இந்நிகழ்ச்சி குறித்து விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
விருதுநகர் மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இணைந்து நடத்திய சர்வதேச நெகிழிப்பை இல்லா தின விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் ராமராஜ் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். மாணவர்கள் தங்கள் கைகளில் தூய்மையை பராமரிப்போம், சுற்றுச்சூழலை காப்போம், பிளாஸ்டிக்கை ஒழிப்போம், சுற்றுச்சூழலை காப்போம் போன்ற பதாகைகளுடன் இயற்கையை பாதுகாப்பது, சுற்றுப்புற தூய்மை, பாலித்தீனால் ஏற்படும் தீமை குறித்த வாசகங்கள் அடங்கிய பதாகைகளையும் ஏந்தியபடி மாணவர்கள் பங்கேற்றனர். இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் தனியார் பள்ளி வளாகத்தில் தொடங்கி நகரின் முக்கிய வீதிகளில் வலம் வந்து மீண்டும் பள்ளி வளாகத்தை அடைந்தது. இப்பேரணியில் மீண்டும் மஞ்சப்பை திட்டம் மூலம் நெகிழி பயன்பாட்டை தவிர்த்து அதற்கு மாற்றாக துணிப்பைகளை உபயோகிக்கும் பழக்கத்தையும் மக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் மஞ்சப்பைகளை மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் வழங்கினார். சர்வதேச பிளாஸ்டிக் பை இல்லாத தினம் என்பது ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பைகளால் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் 3ஆம் தேதி சர்வதேச பிளாஸ்டிக் பை இல்லாத தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இது ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பைகளால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும், நிலையான மாற்றுகளை பயன்படுத்த மக்களை ஊக்குவிப்பதும் இந்த தினத்தின் முக்கிய நோக்கமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினார். மாநிலங்களவையின் 264வது கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவடைந்ததை அடுத்து மாநிலங்களவைத் தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான திரு ஜெக்தீப் தங்கரை பிரதமர் திரு நரேந்திர மோடி சந்தித்து பேசினார். திரு ஜே.பி. நட்டா உள்ளிட்ட மத்திய அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த சந்திப்பின்போது உடன் இருந்தனர். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ளும் முக்கிய கருவியாக செயல்படுவதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார்.
சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கில் தொடங்கப்பட்டுள்ள சிறப்பு மரம் நடும் விழாவின் ஒரு பகுதியாக அனைவரும் இந்த இயக்கத்தில் பங்கேற்று மரச்செடிகளை நட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு பூபதி ராஜு சீனிவாச வர்மா கேட்டுக் கொண்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.